வணக்கம். மிக முக்கியமாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் நிலைமைகளுக்கான வேட்புமனுக்கள் கூறப்பட்டிருக்கின்ற நிலையிலே சமகால சூழ்நிலையிலே என்ன நடந்திருக்கின்றது என்று நாங்கள் ஆராய வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்றோம். கடந்த பொதுத் தேர்தலிலும் தமிழ் மக்கள் பல விடயங்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவுகளை கொடுத்திருந்த அதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்கள் தமிழரசுக் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். இந்த மூன்று நான்கு மாத கால பகுதியில் அரசின் நிலைமைகள் எவ்வாறு போய்கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாக அல்லது தமிழ் மக்கள் கூர்ந்து ஆராயப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கின்றார்கள். எங்களுடைய திட்டத்திலே பாரிய அளவிலே குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் இல்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே ஒதுக்கப்பட்ட தொடர்ச்சியான சில அபிவிருத்தி திட்டங்களை விட குறிப்பிடப்படும் அளவிலே எந்த விதமான பாரிய நிதி திட்டங்களும் மே மேஜர் ப்ரொஜெக்ட் என்ற அடிப்படையில் ஒதுக்கப்படவில்லை. நாங்கள் பாராளுமன்றத்திலே இந்த அரசாங்கத்திலே நம்பிக்கை வைத்து பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். மிக குறிப்பாக எங்களுடைய இந்த கித்துள் ரூகம் இணைப்பு முந்தனை ஆறு திட்டத்தினை மிக விரைவாக முன்னெடுப்பதற்காக இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடும்படி செய்து பல முறை கேட்டிருக்கின்றோம். அதனோடு இணைந்து மிக பாரிய அளவு நிலப்பரப்பை இணைக்கின்ற அந்த கிரான் பால அபிவிருத்தி மற்றும் படுவாங்கரைக்கும் எழுவாங்கரைக்கும் இடையிலான பாலங்களின் அபிவிருத்தி சம்பந்தமான புனர் நிர்மாணம் மீள்கட்டமைப்பு சம்பந்தமாக கேட்டிருந்தோம். அதற்காக எந்த விதமான உறுதிப்பாடுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கவில்லை. அரசியல் உரிமை சம்பந்தமாக அரசியல் தீர்வு சம்பந்தமாகத்தான் இந்த அரசாங்கம் பாரிய இழுத்தடிப்புகளை செய்து கொண்டிருக்கின்றது என்று இருந்தாலும் கூட அதற்கு அப்பால் பொருளாதார விடயத்திலும் நிதி அதிகாரங்கள் விடயத்திலும் அபிவிருத்தி என்ற விடயங்களும் கூட பாரிய அளவு பொறுப்பு கூறல் அல்லது பாரிய அளவு இந்த வடகிழக்கு பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாடு உண்மையாகவே இருப்பதாக தெரியவில்லை. முப்பது வருடங்களுக்கு பின்பு அந்த காலப்பகுதியிலே அபிவிருத்தி செய்யப்படாத வடகிழக்கு பிரதேசம் பின்பு யுத்தத்துக்கு பின்பும் கூட பாரிய அளவு ஓரங்கட்டப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கம் வந்த பின்பு வாரான நிலைமைகள் மாறும் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்களும் கூட சில இடங்களிலே அவர்களுக்கு ஆதரவை வழங்கியிருந்தும் கூட அதே பாரா முகம் அல்லது ஒரு ஒதுக்கப்படுகின்ற நிலைமை தென்படுகின்ற சூழல் தான் இருக்கின்றது. வந்து மிக முக்கியமான எங்களுடைய நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், நில ஆக்கிரமிப்பு மற்றும் மத்திய அரசுகளுக்கு இருக்கின்ற திணைக்களங்கள் மூலம் நடவடிக்கைகள், ஒடுக்குமுறைகள் எடுக்கப்படுற விடயங்களிலும் கூட அது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த எங்களுடைய மேய்ச்சல் தரை விவகாரத்தில் இன்னும் உறுதியான நிலைப்பாடு எட்டப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக மலைத்தனை மடு மாதவனை பிரச்சனை மற்றும் அம்பாறையில் அல்லது மட்டக்களப்பு மற்ற பிரதேசங்களுக்கு மேய்ச்சல் தரை சம்பந்தமாக உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக பல முறைகள் பாராளுமன்றத்திலும் குழு கூட்டங்களிலும் நாங்கள் முறையிட்டிருக்கின்றோம். அதை அவர்கள் மிக விரைவாக செய்வதாகவும் தெரியவில்லை. இதற்கு அப்பால் அர மத்திய அரசின் கீழ் கட்டுப்பாடு இருக்கின்ற வன இலாகா திணைக்களம் மக்களின் சேன பயிற்சிகை பகுதிகளுக்குள் புகுந்து அடாவடித்தனமாக நடந்து அவர்களின் குடிசைகளை எரித்து அவர்களுடைய உணவுப் பொருட்களையும் கைப்பற்றிருக்கின்றார்கள். இந்த அடக்குமுறைகளை கூட கட்டுப்படுத்தி அதற்குரிய விசாரணையை ஏற்படுத்தி தண்டனையை வழங்குவதற்கான உறுதிப்பாடு கூட இந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான பல செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் நடந்து கொண்ட மற்ற அரசாங்கம் எவ்வாறு தமிழ் மக்களுக்கு ஒரு உறுதுணையற்ற வகையிலே அல்லது ஒரு உதவியை செய்கின்ற வகையிலே நடந்து கொள்ளவில்லையோ அதே போலவே புதிய அரசாங்கமும் நடந்து கொள்கின்ற ஒரு தோற்றப்பாடுகளுகின்றது. அது மட்டுமல்ல, பல விடயங்களிலும் கூட ஒரு பாகுபாடான நிலைமைகள் தென்படுகின்றது. குறிப்பாக அண்மையிலே வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்திலே வந்து அதுக்குரிய உயரிய சரி சபையான கவுன்சில் மெம்பர் அவருடைய தெரிவுகளிலும் கூட எங்களுடைய பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக தேவையான அளவு எண்ணிக்கையான அங்கத்தவர்கள் ஒதுக்கியிருக்கப்படவில்லை. இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் அந்த பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிடம் இது சம்பந்தமாக கதைத்த போது அதற்கு எங்களுக்கு உறுதியான மறைமுறைகள் மறைமு அந்த விடைகள் கிடைத்திருக்கவில்லை. ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறான எங்களுடைய ஓரங்கட்டப்படுகின்ற தமிழ் மக்கள் நிலைப்பாடுகள் தெளிவாக தென்படுகின்றது. ஆகவே அதனோடு இணைந்ததாக இந்த ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் அடிக்கடி நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. பாதுகாப்புக்கு இந்த ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் அடிக்கடி நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. பாதுகாப்புக்கு உத்தரவாதம் சம்பந்தமான ஒரு உறுதிப்பாடுகள் இல்லை. அதனோடு இணைந்ததாக மட்டக்களப்பு பிரதேசத்திலும் வாழ்வெட்டுக்கள் மற்றும் பல ஒரு வன்முறையான சம்பவங்கள் மீள தலைதூக்கியிருக்கின்றன. ஆகவே புதிய அரசாங்கம் எந்த விடயங்களை உறுதியான நிலைப்பாடுகளுடன் செல்கின்றதென்று ஒரு ஒரு பூரண எதிர்பார்ப்புடன் அல்லது மன நிறைவுடன் கூற முடியாத நிலைமை இருக்கின்றது. அரசியல் தீர்வு திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை, வரவு செலவு திட்டத்தில் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு இல்லை, பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அரச திணைக்களங்களுக்கு தேர்வு செய்கின்ற விடயங்களிலே தமிழ் மக்கள் வந்து ஓரங்கப்பட்டப்படுகின்ற நிலை இருக்கின்றது. அப்ப இந்த விடயத்திலே தமிழ் மக்கள் மிக தெளிவான ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றீர்கள். வந்து கடந்த அரசாங்கங்களைப் போலவே தமிழ் மக்களுக்கான பாரபட்சமான நடைமுறை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அரசாங்கம் பேச்சளவில் மட்டும் சமத்துவத்தை பற்றி கூறிக்கொண்டிருந்தாலும் கூட செயல்முறையில் அந்த அவ்வாறான விடயங்கள் நடைபெற்றிருக்கவில்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு வருகின்ற எங்களுடைய பிரதேச சபை தேர்தலிலேயே தமிழ் மக்கள் ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுக்க வேண்டும். தமிழ் தேசியத்தை பாதுகாக்கின்ற, தமிழ் மக்களோடு இணைந்திருக்கின்ற, தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையும் வாழ்விடத்தையும் நிலத்தையும் மொழியையும் பாதுகாக்கின்ற தமிழரசு கட்சிக்கே வாக்களிக்க வேண்டிய உறுதியான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தருணம் இந்த பிரதேச சபை தேர்தலாக இருக்கும். ஏனெனில் மக்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே நாடு முழுவதும் வன்முறைகள் இருந்தன, ஊழல்கள் இருந்தன, இவற்றை தீர்க்கும் என்ற அடிப்படையிலே அரசாங்கத்துக்கு வாக்களித்திருந்த அதே வேளையே தமிழ் பிரதேசங்களில் மக்கள் தமிழ் மக்களுக்கு உரிமை நியாயமான தீர்வுகள் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே பல இடங்களிலே வாக்களித்திருந்தார்கள். அந்த விடயத்தை கூட இந்த நூறு நாட்களிலே செய்ய முடியாத அல்லது அதற்கான உறுதிப்பாட்டை வழங்க முடியாத நிலையில் அரசாங்கம் இருக்கின்றது. ஒரு முழுமையான விடயங்களை செய்து முடிக்க முடியாமல் இருந்தாலும் கூட அதற்கான உறுதிப்பாட்டை வழங்கக்கூடிய ஒரு ஒரு உறுதியான நிலையை அரசாங்கம் வழங்கியிருக்க வேண்டும். நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பாராளுமன்றங்களிலும் பொது இடங்களிலும் அரசு திணைக்களங்கள் நடக்கிற கூட்டங்களிலும் இது சம்பந்தமான கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறான கோரிக்கைகளிலே நிறைவேற்றுவதிலே பாரிய பின்னடைவு இருக்கின்றது. உண்மையாகவே நாங்கள் இந்த விடயத்தை முன்வைப்பதற்கும் அப்பால் அரசாங்கமே அந்த பிரதிநிதிகள் அவர்களுடைய கட்சி உறுப்பினர்களை இந்த விடயங்களை உணர்ந்து கொண்டு இவற்றை செயற்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இருந்த போதும் அந்த விடயங்கள் தட்டி கழிக்கப்படுகின்ற பொழுது, செயலாற்ற முடியாமல் இருக்கின்ற பொழுது, நாங்கள் எங்களுடைய மக்களின் சார்பான விடயங்களை உறுதியாக முன்னெடுத்து வருகின்ற அந்த வேளையிலும் கூட அதற்கான உறுதிப்பாட்டை அரசாங்கம் தர தவறுகின்றது என்பதை நான் இந்த விடயத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே அன்பான தமிழ் மக்களே, மிக உறுதியான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உங்களுடைய தெளிவான முடிவை இந்த வருகின்ற தேர்தலிலே நீங்கள் தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களுக்கான ஆதரவு தளத்துடன் உங்களுடன் பயணிக்கின்ற தமிழரசு கட்சிக்கு உங்களுடைய உறுதியான ஆதரவினை வழங்க என்று வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். இந்த பாராளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. அது மட்டும் அல்லாது மிக முக்கியமாக பாதுகாப்பையும் நீதியையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது. இந்த குற்றவாளிகள் மற்றும் சட்டவிரோதமாக செயற்படுவதற்கு எதிராக நீதிபதிகள் தீர்ப்பு வழங்க வேண்டியிருக்கின்றது. அவர்களுக்குரிய பாதுகாப்பு மிக முக்கியமானது. பல்வேறு இடங்களிலே குற்றச் செயல்களை அல்லது சட்டவிரோத செயல்களை வெளிப்படுத்துகின்ற ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய பாதுகாப்பு முக்கியமானது. இந்த விடயத்திலே அரசாங்கம் நாட்டிலே ஒரு குடிமக்களுக்கு உறுதியான பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. அதற்கு அப்பாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையிலே மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை, சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த விடயத்திலே நாங்கள் பல முறை இந்த விட விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அவர்கள் சொல்லுகின்ற பதிலானது வந்து அரச கட்சியில் இருக்கின்ற ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்பது அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். வந்து இந்த விடயத்திலே அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத விஷயங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனநிலையானது மிக பாரதூரமானது, ஒரு ஒருதலைப்பட்சமானது. ஏனெனில் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு அந்த பாதுகாப்பு வழங்குகின்ற பொழுதோ ஆளுங்கட்சியில உரு இருக்கின்ற உறுப்பினர்கள் வந்து அதை ஒரு வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்ற நிலைப்பாடும் மிக மோசமானது. விரும்பியவர்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டது போன்று பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. அதற்கு அப்பாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையிலே மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை, சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த விடயத்திலே நாங்கள் பல முறை இந்த விட விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அவர்கள் சொல்லுகின்ற பதிலானது வந்து அரச கட்சியில் இருக்கின்ற ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்பது அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். வந்து இந்த விடயத்திலே அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத விஷயங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனநிலையானது மிக பாரதூரமானது, ஒரு ஒருதலைப்பட்சமானது. ஏனெனில் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு அந்த பாதுகாப்பு வழங்குகின்ற பொழுதோ ஆளுங்கட்சியில உரு இருக்கின்ற உறுப்பினர்கள் வந்து அதை ஒரு வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்ற நிலைப்பாடும் மிக மோசமானது. விரும்பியவர்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டது போன்று வழங்கப்பட வேண்டும். அதற்கு அப்பால் இப்போதும் கூட ஜனாதிபதி, பிரதமர், சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே சமச்சீரான முறையிலே பாதுகாப்பு பிரச்சனை இருக்கின்ற அல்லது பாதுகாப்பு கோருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டியது சபாநாயகருடைய மிக பாரிய பொறுப்பு, அரசருடைய மிக பாரிய பொறுப்பு. இந்த விடயத்திலே அரசாங்கம் மிக தட்டி கழிக்கின்ற போக்கே காணப்படுகின்றது. ஒரு மூன்று மாத காலம் ஆகியும் அதற்குரிய தீர்மானத்தை எடுக்க முடியாத அளவுக்கு அரசாங்கம் ஒரு இயக்கமற்ற நிலையிலேயா இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியையும் நாம் எழுப்ப தோன்றுகின்றது. ஆகவே நாட்டிலே அசாதாரண சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீதிமன்றத்தில் கூட சூட்டுச் சம்பவம் இடம்பெறுகின்றது. பல இடங்களிலே குடும்பங்களில் இருக்கின்ற குழந்தைகள் பாதாள கோஷ்டிகள் என்று சந்தேகிக்கப்பட்டாலும் கூட அங்கிருக்கின்ற குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பற்ற நிலைமைகள் இருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பு விடயத்திலே அரசு அசமந்த போக்கிலே இல்லாமல் மிக விரைவாக மிக உறுதியாக வழங்கப்பட வேண்டும், பாதுகாப்பை வழங்க வேண்டும். நீதியை பொறுத்தவரை சொல்வார்கள், தள்ளி போகின்ற நீதி அது கிடைக்காத நீதிக்கு சமன் என்று. அது பற்றி அது அதுபோலத்தான் பாதுகாப்பும் வந்து உரிய காலப்பகுதியிலே வழங்கப்படாத பாதுகாப்பு ஏதாவது அசம்பாவித விதங்கள் நடந்த பின்பு அதை பற்றி ஆராய்வதை விட முன்கூட்டியே ஆயத்தமாக அந்த செயற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த விடயத்திலே அரசாங்கம் வந்து மிகவும் கவனக்குறைவாக பொறுப்பற்ற முறையிலே இயங்குகின்றது என்பதுதான் எனது நிலைப்பாடு.